ஸ்வீட் ஷாப்புக்கு போகாமையே மில்க் பர்ஃபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to Maazeena cooks channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்டியான மில்க் பர்ஃபி தாங்க பார்க்க போறீங்க. அதுவும் பால் மாவு வச்சு எப்படி செய்யலாம்னா, இதுக்கு ஒரு பவுலில் வந்து ஒரு 3/4 கப்பு வந்து பால் ஊற்றிக்கோங்க. அதோட வந்து 2 கப்பு பால் மாவு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கரலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதோட ஒரு ஃப்ரைங் பேனில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து கீ ஊற்றிக்கோங்க. கீ நல்லா சூடாயிட்ட பின்னாடி ஒரு 10லேருந்து 12 முந்திரி பருப்பு அதோட இதோட போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிட்டு இது ஓரமாக எடுத்து வச்சுக்கோங்க. அதோட அதே ஃப்ரைங் பேனில் வந்து நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா அந்த பால் மாவு பாலும், அதை இதில் கலந்துக்கலாம். இப்போ வந்து பேனை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா வந்து கொஞ்சம் ஒரு பாதி அளவுக்கு குக் ஆகிட்ட பின்னாடி அதோட வந்து இப்போ வந்து இதுக்கு வந்து சுகர் கலந்துக்கலாம். ஒரு அரை கப்பு வந்து சுகர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கரெக்டாக இருக்கும் இந்த ஸ்வீட்டு. அதிகமாக வேணா கூட சேர்த்துக்கலாம், ஆனால் இது கரெக்டாக இருக்கும் இந்த அளவுக்கு. இது நல்லா கலந்துட்ட பின்னாடி இது கொஞ்சம் திக் கன்சிஸ்டன்சிலேருந்து கொஞ்சம் வந்து லிக்விட் ஆயிரும். ஏன்னா நம்ம சுகர் சேர்த்துருக்கிறதுனால நல்லா கலந்து விட்டுட்டு அதோட வந்து ஒரு டீஸ்பூன் வந்து ஏலக்காய் பொடியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலர் நல்லா சேஞ்ச் ஆகும், நல்லா திக்காகவும் ஆயிரும். அதோட வந்து இப்போ வந்து நம்ம முந்திரி பருப்பு இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா திக் கன்சிஸ்டன்சி ஆயிட்ட பின்னாடி ஒரு நெய் தடி வச்சிருந்த ட்ரேல வந்து இதை போட்டுக்கலாம். இது நல்லா போட்டுட்டு நல்லா சமமாக பரப்பி விட்டுக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூன் பின்னாடி நெய்யும் எண்ணெயும் தடவிட்டு இதை வந்து நல்லா வந்து ஈக்குவலாக பரப்பி விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கு வச்சு எடுத்துட்டோம்னா சூப்பராக இது செட் ஆயிருங்க. அதோட வந்து இப்போ நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்து பீஸ் போட்டுக்கலாம். எப்படி ஷேப் வேணுமோ அது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பராக சீக்கிரமாகவே இது ரெடி ஆயிருங்க. வீட்டில் எல்லாத்துக்கும் செஞ்சு கொடுத்து ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். குழந்தைங்க எப்போது நம்மளுக்கு ஸ்வீட் சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா ஷாப்பில் போய் வாங்கி கொடுக்கறதுக்கு பதிலாக வீட்லேயே செஞ்சு கொடுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஸ்வீட் ரெடி ஆயிருங்க. எல்லாத்துக்குமே கண்டிப்பாக இது ரொம்ப பிடிக்கும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். Take care, tata, bye bye.